வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம A C controls of the Hyundai Exter பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஸ்பீட் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் ஸ்பீடை வந்து ஒன்றுலேருந்து மேக்ஸிமம் எட்டு வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரைட் சைடில் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் மினிமம் வந்து லோன்னு சொல்லி வரும். இப்போ இந்த மோடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு maximum co cold air cool air வரும். அப்புறம் மேக்ஸிமம் நம்ம ரைட் சைடு திரும்பணுன்னா ஹை வரும். ஹை பார்த்திங்கன்னா ஹீட் ஹீட் ஏர் வந்து வண்டிக்குள்ளே வரும். இதுதான் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல்ஸ். அப்புறமா இது வந்து ஃபேன் கண்ட்ரோல்ஸ். இப்போது இந்த ஏசி வந்து இந்த ப்ளூ லைட் ஏரியா சொல்ல தான் ஏசி ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இன்கேஸ் நம்ம வந்து இப்படி ஏசியில் வந்து இந்த ப்ளூ லைட் எரியலைன்னா அப்போது ஃபேன் தான் இந்த ஏசி ஏர் வென்ட்ஸ் மூலிமா வருதுன்னு அர்த்தம். இந்த ஏசி வென்ட்ஸ் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு வென்ட்ஸில் வந்து நம்மளுக்கு வெறும் ஃபேன் காற்று தான் வரும். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் எதுக்குன்னா வந்து இப்போ வந்து இன்டர்னல் ஏர் சர்க்குலேஷன் மோடில் இருக்குது. இப்போ இந்த மோடில் இருக்க சொல்ல நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஏர் வந்து உள்ளே தான் திருப்பி திருப்பி சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். வெளில இருக்க ஏர் உள்ளே வராது. வெளில இருக்க டஸ்ட் ஏர் இல்லை வெளில இருக்க டர்ட்டி ஸ்மெல் எதுவுமே நம்மளுக்கு வந்து உள்ளே வராது. இப்போ வந்து இந்த பட்டன் அமுக்கணுன்னா இது லைட் எரிய ஆரம்பிக்காது. அப்போனா என்ன அர்த்தம்னா வெளில இருக்க ஏர் வந்து இப்போ உள்ளே வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அப்போனா பொல்யூட்டட் ஏர் அப்புறம் எல்லாமே வரும். ஆனால் இந்த இது எப்போ நம்ம யூஸ் பண்ணோன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டன் அமுக்கி இந்த மோடில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஏர் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இன்டர்னல் ஏர் சர்க்குலேஷன் மோட் அப்கிறோன்னா இன்டர்னல் ஏர் வந்து ஃப்ளோ பண்ண ஆரம்பிக்கும். லாங் டிரைவ்ஸ் அப்போது நிறைய பேர் வந்து இதை ஆஃப் பண்ணி அப்புறம் திருப்பி ஆன் பண்ணுவாங்க. எதுக்குன்னா வந்து ரொம்ப நேரமாக நம்ம இன்டர்னல் ஏரே இது பண்ணணும்னா ஆக்சிஜன் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். ஸோ அதை வந்து தவிர்த்ததுக்கோசம் நம்ம வந்து இதை பட்டன் ப்ரெஸ் பண்ணி நம்ம ரிஃப்ரெஷ்ட் ஏரை உள்ளே எடுத்துக்கலாம். செகண்ட் வந்து இது வந்து இப்போது வந்து கரண்ட்டாக வந்து பேசஞ்சருக்கு அடிக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். வெறும் பேசஞ்சருக்கு மட்டும் அடிக்கிற மாதிரி. இப்போ இந்த இதில் வந்து நாலு ஆப்ஷன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இது. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பேசஞ்சருக்கும் அடிக்கும், கீழே வந்து லெக்ஸுக்கும் லெக்ஸுக்கும் வந்து ஏர் இங்கேருந்து வர ஆரம்பிக்கும். இங்கே ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கேருந்து ஏர் வர ஆரம்பிக்கும். தேர்ட் வந்து வெறும் லெக்ஸுக்கு மட்டும் வர மாதிரி, டிரைவர் ஃபுட்டுக்கும் பேசஞ்சர் ஃபுட்டுக்கும் வர மாதிரி வரும். ஃபோர்த் வந்து லெக்ஸுக்கும் அப்புறம் ப்ளஸ் வந்து இங்கேருந்து ஏர் வரும். இது எதுக்குன்னா வந்து ஏதாவது மிஸ்ட்டு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கோசம் சில நேரத்தில் இப்படி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம நார்மல் மோடில் வச்சுக்கலாம். இந்த மோட் நம்ம வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து எக்ஸ்டர்னல் ஏருக்கு மாறிடும். ஏன்னா எக்ஸ்டர்னல் ஏர் மூலியமாக தான் நம்ம வந்து இந்த மிஸ்ட்டை வந்து கிளாஸ்லேருந்து எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பட்டன், இது எதுக்குன்னா ரியர்னு போட்டிருக்காங்க. இந்த பட்டனுக்கு என்ன அர்த்தம்னா ரியர் டீஃபாகர்னு அர்த்தம். இந்த பட்டன் எப்போ யூஸ் பண்ணுவோன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்க சொல்ல ரெயின் ரெய்னி சீசன்ஸில் அப்போ யூஸ் பண்ணுவோம். எதுக்குன்னா வந்து பின்னாடி வந்து ஃபாக் இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கோசம் இதை யூஸ் பண்ணுவோம். இந்த பட்டன் எதுக்குன்னா வந்து ஃப்ரண்ட்டு இங்கே ஏதாச்சும் ஃபாக் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து ஃபாகை கிளியர் பண்ணி விட்டுரும். நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப் பட்டன். இந்த ஆஃப் பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே எல்லா ஏர் கண்டிஷனர் வந்து ஏசி கம்ப்ளீட்டாக வெஹிக்கிளில் ஒர்க் ஆகுது, எல்லாமே ஆஃப் ஆகிடும். இப்போ இங்கே வந்து ஆட்டோ பட்டன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த ஆட்டோ பட்டன் வந்து நம்ம அமுக்கணுன்னே பொறுமையாக வந்து டெம்பரேச்சர் ஏறும். ஏறிட்டு அதுக்கப்புறமா ஒரு சர்டெயின் டெம்பரேச்சர் அது அப்புறமா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிடும். இப்போ வந்து எனக்கு இவ்வளோ ஃபேன் ஸ்பீட் தேவையில்லாதனால நான் வந்து குறைச்சிக்கிறேன். ஆட்டோ மோட் எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா, எப்போயாவது வெஹிக்கிளை வந்து நம்ம வெயிலில் பார்க் பண்ணோடனே வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ண உடனே உள்ளே ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த ஆட்டோ பட்டனை தட்டி விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஃபேன் ஸ்பீட் அதிகரித்து நம்மளுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் கூலர் வந்து வெஹிக்கிள் வந்து கொடுக்க ட்ரை பண்ணும். நன்றி.